சுரண்டி சுரண்டி பார்த்தானுங்க நம்மளை பி டீம் பி டீம்னு. இப்பதான் அமைதியா இருக்கிறான். பி டீம் சொல்ற வார்த்தையை இப்பதான் நிப்பாட்டி இருக்கிறான். ஏன்னா அவன் மெயின் டீம் வெளியே வந்துட்டான். திமுக மெயின் டீம் வெளியே வந்துட்டான். இப்பதான் எங்களுக்கு ஃபுல்லா மெல்ல பாக்குறான். இப்பதான் என்கிட்ட பேசுறான். இப்பதான் எங்க ஜமாத்தினால எனக்கு சலாம் சொல்றான். அஸ்ஸலாமு அலைக்கும் ஹுமாயூன், நல்லா இருக்கீங்களாங்கிறான். இப்பதான் இப்பதான் ஏன் அவனா உறிஞ்சி அவனே பாம்பு சட்டையா மாத்துற மாதிரி டக்குன்னு கருப்பு சிவப்பு வேட்டி அவுத்தோட உள்ள ஆரஞ்சு அன்றாயிரு, காவி அன்றாயிரு, உள்ள அன்றாயிரு. இப்பதான் உண்மையிலேங்க நாம் தமிழர் சீமான் வரலன்னா ஐயோ நான் எதை வேணாலும் அறியாம செத்து இருந்தா எனக்கு அவமானம் இல்ல, கருணாநிதி தமிழன் நினைச்சு செத்து போயிருப்பேன். அதை விட அவமானம் இருக்காதாவது இருக்காதாவது அவமானம். எதற்காக இவன் கொண்டு வர்றான்? லேப்டாப்புக்கு எதுக்கு கொடுத்தான்? சைக்கிள் எல்லாம் கொடுத்தான். கரெக்டா பாத்தீங்கன்னா இந்த பதினாறுல இருந்து பதினெட்டு வயசு, பதினேழு வயசு, பதினெட்டு வயசு பிளஸ் டூ முடிக்கிற மாணவனுக்கு தான் இதை பூரா கொடுக்குறான். ஏன்னா அடுத்தாண்டு அவன் வாக்காளர். திராவிடத்தை நீங்க பன்றின்னு சொல்லலாம், அதுதான் அவங்களோட சின்னமாவும் இருந்திருக்கு. வரலாறு படிக்கக்குள்ள இப்பதான் தெரியுது. நம்ம ஏதோ விளையாட்டு போக்கா பேசிக்கிட்டு இருந்தோம், அவங்க உண்மையில அப்படிதான் இருப்பாங்க போல் இருக்கு. இப்ப இப்பதான் பார்த்தேன் நானு, வடிவேல் வந்து பேக்கரி டீலிங் பேசினா இல்லையா, பேக்கரி டீலிங் வடிவேல் படத்துல அந்த பேக்கரி டீ அந்த டீலிங்கை லைவா பார்த்தா நான் பார்த்தேன் நான். கொப்பனுக்கு பேனா வைக்க நான் அனுமதி, ஆர்எஸ்எஸ் ஐம்பது இடத்துல ஊர்வலம் விடுறதுக்கு நீ அனுமதி, வேலை முடிஞ்சுச்சு, டீலிங் ஓவர். இவ்வளவு கொடூரமா அண்ணா திமுக பிஜேபியோட ஆட்சியில கூட்டணியில இருந்தப்ப கூட ஐயா எடப்பாடியோ அம்மையார் ஜெயலலிதாவோ ஆர் எஸ் எஸ் என்ற நச்சு பாம்பை தமிழகத்தில் நடமாட விடுவதற்கு தடை விதித்தார்கள். ஆரியத்தை எதுக்குறேன், ஆரியத்தை அறுக்கிறேன் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த அண்டா புழுக ஊர்வலம் விடுறான். அடுத்த ஆட்சி நம்ம ஆட்சி, அண்ணா திமுக ஆட்சி வந்து அவங்க திறப்பானுங்க, திறக்க மாட்டாங்க. அடுத்த ஆட்சி நம்ம ஆட்சி, நிரந்தரமா நீ உன் வாயை மூடியே வச்சிருப்போம், திறக்க முடியாது. திறந்தா இப்ப திறந்துக்க, எங்க ஆட்சியில வந்தா ஒரு ரூபாய்க்கு நாக்கு இருக்காது. அவனுக்கு நோக்கம் ஒண்ணுதான், சிறுபான்மை சமுதாயம் என்று அழைக்கக்கூடிய கிறிஸ்தவர்களின் வாக்கு, இஸ்லாமியர்கள் வாக்கு, பட்டியல் சமுதாயத்தின் வாக்கு, ஒரு கோடி வாக்கு இருக்கு. இந்த ஒரு கோடி வாக்கை நிரந்தரமா தமிழகத்தில் இவர்கள் அள்ள வேண்டும் என்றால் பிஜேபி என்ற நச்சு பாம்பை இங்க வளர்த்தெடுக்கணும். அந்த வேலையை சும்மா அழகா செய்யுது திமுக. நாங்க அந்த வேட்டி அவுத்து விட்டுறோம் உள்ள வா, கருத்தியலா பேசுவோம், கருத்தியலா மோதுவோம். ஒரே நாடு, ஒரே வரி, ஒரே மொழி, ஒரே பண்டிகை, தமிழ்நாடு, தமிழ் மொழி, தற்சார்பு, பொருளாதாரம். நாங்க முட்டுக்கு முட்டு எதிர் முட்டுனா இதுதான், இதுதான் இந்த ஆரியமும் திராவிடம். இன்னைக்கெல்லாம் அன்னைக்கு சொன்னாரு எங்களையா பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் அவர்கள், அவர் தான் சொல்றாரு, nowadays the politicians are, they are not leaders, they are brokers. அண்ணன் சொல்றத அவங்க அண்ணன் மூத்தவர் சொல்லிட்டார் ஏற்கனவே. ஐயா பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் தான் முதல் முறையா அரசியல்வாதிகள் எங்கள் புரோக்கர்களாக தரகர்களாக இருக்கிறார்கள், அவர்கள் தலைவர் பெருமக்களா இல்லைன்னாங்க. அதை தாண்ட நிலத்துல ஒரு மான தமிழன், இந்திய ஒன்றியத்தை ஆளக்கூடிய முதலமைச்சர் தரகு முதலாளி இன்டர்நேஷனல் புரோக்கர்னு சொல்றதுக்கு.